என் அன்பார்ந்தவர்களே, படிக்கிற ஹேபிட்டு எதுக்காக முக்கியம் என்று போன எபிசோடில் நான் போட்டேன். உங்களுக்கெல்லாம் இந்த செய்யுள் ஞாபகம் இருக்கலாம். நான் டிஸ்பிளே பண்ணுறேன் பாருங்கள். வெள்ளத்தால் அழியாது, வேந்தழலால் வேகாது, வேந்தராலும் கொள்ளத்தான் முடியாது, கொடுத்தாலும் நிறைவின்றி குறைவுறாது, கள்ளர்கோர் பயமில்லை, காவலுக்கோ மிக எளிது, கல்வி என்னும் உள்ளத்தே பொருள் இருக்க புறம்பாக பொருள் தேடி உழல்கின்றாரே. எவ்வளோ நல்ல ஒரு செய்யுள் பாருங்க. வெள்ளத்தால் அழியாது. கடந்த சில நாட்களாக எவ்வளோ வெள்ளம், இரநூறு ஆண்டுகளை சந்திக்காத ஒரு மழை பெஞ்சுதுன்னு சொல்கிறாங்க. நிறைய வீடுகள்லாம் அழிஞ்சு போச்சு, நிறைய ப்ராப்பர்ட்டிலாம் போயிடுச்சு. ஆனால் யாருன்னா சொல்ல முடியுமா நான் படித்ததெல்லாம் வெள்ளத்தில் போயிடுச்சுன்னுட்டு? வெள்ளத்தால் அழியாது, வேந்தழலால் வேகாது. ஒரு வீடு பற்றி எரியுதுன்னா ஒரு வேளை இந்த டிகிரி டிப்ளமோ சர்டிஃபிகேட் எழியலாமே தவிர படிப்பு போயிடாது. வேந்தழலால் வேகாது, வேந்தராலும் கொள்ளத்தான் முடியாது. ஒரு ராஜா மனசு வச்சா, ஒரு அரசாங்கம் மனசு வச்சா உங்கள் வீடு அரசு உடைமை பண்ணிடலாம். ஆனால் உங்கள் படிப்பை அரசுடைமை பண்ண முடியாது, அரசாங்கத்தை எடுத்துக்க முடியாது. கொடுத்தாலும் நிறைவின்றி குறைவுறாது. படிப்பு சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க நம்ம படிப்பும் அதிகமாகும், நம்மக்கிட்ட பாடம் கற்றுக்கிறாங்களே அவங்களுடைய படிப்பும் அதிகமாகும். அதனால் கொடுக்க கொடுக்க வளருவது இது என்றால் கல்வி. கள்ளர்கோர் பயம் இல்லை. திருடன் வந்து நம்ம படிப்பு எடுத்துகிட்டு போயிட முடியாது. நகை நட்டு எடுத்துகிட்டு போயிடலாம், வீட்டை எடுத்துகிட்டு போயிடலாம், கார் எடுத்துகிட்டு போயிடலாம், படிப்பு எடுத்துகிட்டு போக முடியுமா? முடியாது. காவலுக்கோ மிக எளிது. அதை நம்ம பூட்டி வைக்க வேணாம். படிப்பு இங்கே தான் இருக்குது, மனசில் தான் இருக்குது, உள்ளத்தில் தான் இருக்குது. இதெல்லாம் சொல்கிறாரு. கல்வி என்னும் உள்ளத்தே பொருள் இருக்க வெளியிலெல்லாம் போய் நம்ம அனாவசியமாக சம்பாதிக்கிறோமே, அதெல்லாம் விட கல்வி. எனவே படிக்கிற பழக்கத்தை கொண்டு வந்தீங்கன்னா அந்த கல்வி என்றும் செல்வம் உங்களுக்கு நிரந்தரமாக உங்கள் குழந்தைகள்கிட்ட இருக்கும். இப்போது எப்படி படிக்க வைக்கணும், how to make children read என்பதை பத்து காரணங்கள் பார்க்க போகிறோம். என்ன செய்யணும் நீங்கள் அப்படின்னா, point number one, make reading a habit. நம்ம சின்ன குழந்தைகளில் பல் துலக்க சொல்லிக் கொடுக்குறோம், அது ஒரு பழக்கமாக கொண்டு வரோமா இல்லையா? வீட்டிலேருந்து வெளியில் போயிட்டு வெளியில் வரும்போது கை கழுவிக்கோன்னு சொல்கிறோமா இல்லையா? இப்போ அண்மை காலங்களில் முகக்கவசம் அதை பழக்கமாக கொண்டுட்டோமா இல்லையா? தினம் ஹோம்ஒர்க் பண்ண சொல்கிறோமா இல்லையா? அதே போன்று எக்ஸ்ட்ரா புக் படிக்கக்கூடியதை பழக்கமாக கொண்டு வரணும். பாயிண்ட் நம்பர் ரெண்டு, read in front of your child. அப்பா அம்மா படிக்கிறதை பார்த்தா குழந்தை படிக்க ஆரம்பிச்சிருவான். Because reading is a learned behaviour. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இந்த அட்வைஸ் எனக்கு கொடுத்தாரு. இப்போது ஒரு குழந்தை வளருது வீட்டில், அப்பா ஒரு புத்தகம் படிச்சுட்டு இருக்காரு. அந்த குழந்தை வருது, கொஞ்சம் இரு அந்த புத்தகத்தை படிக்கிறேன் நான், அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு கொஞ்சம் அன்பாக சொல்லலாம். உடனே அந்த குழந்தை என்ன பண்ணும், அம்மா கிட்டே போகும். அம்மா கிட்டே போகும். அம்மா ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு இருப்பாங்க. அந்த புத்தகத்தை படிக்கும்பொழுது அந்த குழந்தை டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் இரு, இந்த இந்த பத் இந்த புத்தகத்தை பிடிச்சிட்டு வந்துடுறேன், இந்த பக்கத்தை முடிச்சுட்டு வந்துடுறேன் சொல்கிறாங்க பாருங்கள். அப்போ என்ன செய்யும் இந்த குழந்தை, அப்பா படிக்கிறத பார்க்கும், அம்மா படிக்கிறத பார்க்கும், நாளடைவில் அதுவே புத்தகம் படிக்கிறத ஆரம்பிச்சிடும். இது point number two. Point number three, always carry a book. வெளியிலலாம் போகும்பொழுது நம்ம ஒரு டவல் எடுத்துக்கிறோம், அப்புறம் இப்போல்லாம் முகக்கவசம் எடுத்துக்கிறோம், ஹேண்ட் சானிடைசர் எடுத்துக்கிறோம் இல்லையா? அதே போன்று எங்கே போனாலும் கையில் ஒரு புத்தகத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு ஹேபிட் எனக்கு கொண்டு வருங்க. நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் குழந்தையும் அந்த புத்தகத்தை கையில் எடுத்துகிட்டு உங்களோடு வருவது தயாராகிடுவாங்க. முன்னெல்லாம் எங்கள் குடும்பத்தில் இருக்கவங்கள்லாம் நிறைய புத்தகம் படிப்பாங்க. எனக்கு பொறாமையாக இருக்கும். டெல்லிக்கு போகும்பொழுது ஸ்டேஷனில் போனோடனே முதல்ல புத்தகம் வாங்கி வச்சுப்பாங்க. அடுத்த ரெண்டு நாள் நான் ட்ரெயினில் இருக்க போகிறேன், படிக்க போகிறேன், இந்த பழக்கத்தை கொண்டாங்க. நாலாவது, க்ரியேட் எ ரீடிங் ஸ்பேஸ். படிக்கிற இடத்துல ஒரு நல்ல லைட்டு, ரைட், ஒரு டேபிளு, ஒரு சேரு, ஒரு வசதியான ஒரு இடம். ரொம்ப பணக்காரனாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது, ரொம்ப வசதியான இடம் இருக்கணுங்கிற ஒரு சின்ன கார்னர், ரீடிங் கார்னர் அப்படின்னு நீங்கள் போடலாம். இது point number four. Point number five, take trips to the library. குழந்தைகளை லைப்ரரி அழைச்சிட்டு போகிற பழக்கத்தை கொண்டு வாங்க. நம்ம வழிபாடு தலங்கத்துக்கு அழைச்சிட்டு போகிறோம், அப்புறம் ஹேர் கட் பண்ணுறதுக்கு அழைச்சிட்டு போகிறோம், இல்லை கேர்ள்ஸ் இருந்தால் பியூட்டி பார்லருக்கு அழைச்சிட்டு போகிறோம். அதே மாதிரி லைப்ரரி, உங்கள் ஊரில் லைப்ரரி எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறையாவது, முடிஞ்சால் வாரத்துக்கு ஒரு முறையாவது லைப்ரரிக்கு போக கற்றுக்கங்க. ஆறு, உங்கள் குழந்தைகள் என்ன படிக்கணுமோ அதை அலோவ் பண்ணுங்கள். Let your child pick what to read. அந்த குழந்தைக்கு ஸ்போர்ட்ஸ் பற்றிய இன்ட்ரெஸ்ட் இருக்கலாம், ஸ்போர்ட்ஸ் புஸ்தகம், டான்ஸ் பற்றி இருக்கலாம், அல்லது குழந்தைக்கு சரித்திர நாலேஜ் தேவைப்படலாம், ஆசைப்படலாம், சரித்திர புத்தகங்கள். நீங்கள் என்ன படிக்கிற விரும்புகிறீங்களோ அதை படின்னு சொல்லாதீங்க. நான் ஹாரி பாட்டர் படித்தேன், இந்த புக்கு வாங்கி கொடுக்குறேன் படி, no. So let your child pick what to read. ஏழாவது, encourage your child to buy books.
புத்தகம் வாங்கக்கூடிய பழக்கத்தை குழந்தைகள்கிட்ட கொண்டு வாங்க. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய புத்தக கடைக்கு அழைச்சிட்டு போங்க. புக் ரிவ்யூ படிக்கிற பழக்கத்தை கொண்டாங்க. ஆக என்ன ஆகும், அந்த குழந்தை தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸோட பேசும். இந்த புத்தகம் நான் படித்தேன், இந்த புத்தகம் நான் படித்தேன்னா அவங்களும் அந்த புத்தகத்தை வாங்கக்கூடிய ஒரு பழக்கத்துக்கு வந்துடுவாங்க. எட்டாவது, keep speaking about book reading. இப்போது ஒரு ஒரு இடத்துக்கு போகிறோம், போகிற வழியில் நான் அந்த புக்கை படித்தேன், ஆ நான் கூட அந்த புக்கு படித்தேன், இப்படி பேசும்பொழுது அந்த குழந்தைய சொல்ல, அப்பா நான் இந்த புக்கு படித்தேன். So keep speaking about reading a books. ஒன்பதாவது point, learn more about how kids read. இன்டர்நெட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் எப்படி படிக்கிறாங்க அப்படின்னு சில ஆர்டிகல்ஸ் எல்லாம் இருக்கும். அல்லது உங்கள் மற்ற பெற்றோர்கள் அவங்களோட பேசுங்க, எப்படி குழந்தைகள் படிக்கிறாங்கன்றதை புரிஞ்சுக்கங்க. பத்தாவது பாயிண்ட்டு, முக்கியமான point, reduce television internet time. இதுதான் ரொம்ப முக்கியம். இன்னும் கேட்டால் இது முன்னாலே போட்டுக்கணும். இப்போ படிக்கிற ஹேபிட் போகிறதுக்கு காரணமே டெலிவிஷன் வந்தாச்சு. ஃபேமிலி டைமே இல்லை, சோஷியல் டைமே இல்லை. யாருன்னா ஃப்ரெண்ட்ஸோ சொந்தக்காரங்களோ வீட்டுக்கு வந்தால் கூட டிவியை பார்க்க உட்காந்துருவாங்க. அவங்க ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்க மாட்டாங்க. இப்போ என்ன ஆகிடுச்சு தெரியுமா ஆச்சு, ஒவ்வொரு வீட்லேயும் ரெண்டு ரூம் இருந்தாலும் ரெண்டு ரூம்லேயும் ரெண்டு டெலிவிஷன் வச்சிடுறாங்க. இவங்க பார்க்குற சீரியல் வேறு, அவங்க பார்க்குற சீரியல் வேறு. So reduce television and internet time. இந்த இன்டர்நெட் வந்ததுக்கு பிற்பாடு வைஃபை போட்டு கொடுத்துட்றோம், அந்த ஸ்மார்ட் ஃபோனில் இதையோ பார்த்துட்ருக்காங்க. இதை குறைக்கணும். ஆக இந்த பத்து வழிகளை நீங்கள் கடைபிடித்தால் உங்கள் குழந்தைகள் படிக்குவதற்கு ஆரம்பித்து விடுவார்கள். உங்கள் நண்பர்கள்கிட்ட இந்த சேனலை பற்றி சொல்லுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.